பாபாவின் மகிமையில் ஸ்ரீ சாய் துவாரகமாயி ஆலயத்தில் பாபாவின் சிறப்புகளை காண போறீர்கள். இந்த கோயில் ஓட்டேரியில் உள்ள செல்லப்பா ஸ்ட்ரீட்டில் உள்ளது.
ஓம் சாய்ராம். நான் வந்து ஷீரடிக்கு சென்று சென்று வந்தேன். சென்று வந்த பிறகு நான் கொஞ்சம் மழையின் காரணமாக மேலே ஏறும்போது மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்து விட்டேன். மாடியிலிருந்து தவழ்ந்து விட்ட உடனே எனக்கு வந்து பின்பக்கம் முதுகு வந்து ஃபைனல் கார்டு த்ரீ ஜி இதாகிடுச்சு, அமுங்கிடுச்சு. அது ஹாஸ்பிட்டலில் மருத்துவர் என்ன சொன்னாங்க, உடனே உடனடியாக வந்து ஆப்ரேஷன் பண்ண தான் நல்லா இருக்கும், இல்லை கை கால் ஊந்துரும், இல்லை வந்து வேறு மாதிரி ஆகிடும்னு. இன்றைக்கி நான் வந்து ஒரு மனுஷனாக இப்போ நடமாடுறேன், நல்லா இருக்கிறேன்னா எனக்கு வந்து அவர் தான் எல்லாமே, எல்லாமே பாபா தான். என்ன இது வந்து என்னுடைய அப்பா இடம், என் தந்தையை கொடுத்த இடம். எங்கள் அப்பா கொடுத்த இடத்த வந்து எங்கள் அப்பா இல்லாத காரணத்தினால எங்கள் அப்பாவாக இவரை படுக்க வச்சுருக்கேன். இவர் எங்கள் அப்பா. இவர் நான் எனக்கு மாதா பிதா குரு எல்லாமே இவர் தான். இன்றைக்கி வந்து நான் வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு நல்லா மனுஷனாக இருக்கிறேன்னா, மெயின் மனுஷனாக இருக்கிறேன்னா எனக்கு எல்லாமே பாபா தான். அதனால் வந்து எனக்கு சொத்து சுகமெல்லாம் வேணாம், எனக்கு சொத்து சுகமே தேவை. எனக்கு தேவை பாபா, பாபா, பாபா. நான் எனக்கு உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் பாபாவுக்கு சேவை செய்யணும். அந்த கொடுப்பு நான் அவருக்கு கொடுக்கணும். அது வரைக்கும் அவருக்கு நான் சேவை செய்கிறதுக்கு எனக்கு உடல் ஆரோக்கியத்தை நல்லா கொடுக்கணும். எனக்கு ஃபைனல் கார்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணி நான் வந்து மூணாவது மாதம் ஷீரடிக்கு போனேன். ஒரு வருஷம் எங்கேயும் வெளியே வெளியே போகக்கூடாதுன்ட்டாங்க. ஒரு வருஷம் வந்து ஃபைனல் கார்டு ஆப்ரேஷன் பண்ணி யாரும் வெளியே போகக்கூடாதுங்க. நான் மூணு மாதம் என் சகோதரி வீட்டில் தங்கியிருந்தேன். மூணு மாதத்துக்கு அப்புறம் இங்கே வந்தேன். யாருக்குமே தெரியாது, யார்ட்டும் சொல்லாமல் நான் பாட்டு ஷீரடிக்கு என் கூட ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க கூட ஷீரடிக்கு போனேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து மாதம் மாதம் நான் மாதம் மாதம் போகிற ஆள், ஒவ்வொரு மாதம் போகிற ஆள். இப்போ இங்கே கோயில் அமைச்சிட்ட உடனே என்னால் ஷீரடிக்கு போக முடியல. ஏன்னா என்ன காரணம்னா, நான் ஸ்ட்ரைட் வண்டி ட்ரெயின் ட்ரெயின் போகிறதால வேழைக்கிழமை இங்கே என்னால் இல்லைன்னா இங்கே பாபாவுக்கு பூஜை வந்து நடத்துவாங்க. எனக்கு இருந்தாலும் எனக்கு மனசுலாம் இங்கே தான் இருக்கும். யார் நடத்தினாலும் எனக்கு வந்து நான் நடத்தணுன்றது எனக்கு ஒரே இதுதான். அதனால் அவர் என்னை வேழைக்கிழமை டைமில் அழைக்கிறது இல்லை. அதனால் எல்லா வேலையும் நான் இங்கே பார்த்துக்கிறேன். நான் நினச்சா மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஷீரடிக்கு போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கிறேன். அதுக்கு வந்து எல்லாமே எனக்கு பாபா தான்.
அடுத்தவங்களாம் உண்டா?
கண்ணீர் விட்டு அழுதுங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டதானே என்னுடைய வே என்னுடைய வேண்டுதலை அவர்கிட்ட வைக்கிறது தான். வர பக்தர்களுக்கு வேண்டிய வேண்டுதலை வேண்டு உடனே நிறைவேற்றும் ஷிரடி சாய்பாபா. வேண்டிய வேண்டுதலை உடனே நிறைவேற்றுவார். எவ்வளோ பேர் வராங்க. ஐயா நான் கோயில் இந்த சைடு போனேன், போகும்போது உள்ளே வந்தேன், பாபா தரிசனம் பண்ணேன், ஒரு வேண்டுதல் வச்சேன் நிறைவேறிச்சு. அரிசி எடுத்துன்னு கொடுக்குறாங்க, சாக்லேட் எடுத்துன்னு கொடுக்குறாங்க, நெய் பாட்டில் எடுத்துன்னு கொடுக்குறாங்க. அது அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறுது. அவங்களோட சந்தோஷத்தில் இங்கே இடத்துல வந்து அவர் பாபா பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அவங்களுக்கு வேண்டுறதை செஞ்சுட்டு போகிறாங்க. அன்னதானத்துக்கு உபயோகம் பண்ணுறாங்க, அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுக்குறாங்க. எவ்வளோ விஷயம். ஒரு வேலை கிடைக்கலன்னு ஒரு அவர்கிட்ட வந்தால் ஒரு வேலை, உடம்பு முடியாதவங்களுக்கு அவர்கிட்ட கோரிக்கை வச்சா உடல்நல ஆரோக்கியம். அவர்கிட்ட ஒரே ஒரு மருந்து உதி தாங்க, எந்த மருந்துமே தெரியல. அவர் பாபாவை வந்து மனசார ரெண்டே ரெண்டு தான், ஒன்று நம்பிக்கை, ரெண்டாவது பொறுமை. நம்பிக்கை இருந்துட்டால் எல்லாமே அவரோட உதி இருந்தால் போதும், எந்த மருந்துமே தேவையில்லை. நம்பிக்கை, பொறுமை அவர்கிட்ட ரெண்டு தான் வேணும். அது ரெண்டு மட்டும் இருந்துட்டால் பாபாவுக்கிட்ட எந்த மருந்தும் எந்த எந்த மருத்துவரும் தேவையில்லை. எல்லா மனு படிப்படியாக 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 உயர்த்துவார். அது என்னோட அனுபவம் அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் எப்படியோ இருந்தேன், இந்த இடமே எப்படி இருந்ததுன்னு எனக்கே தெரியாது. இன்றைக்கி இந்த இடம் வந்து ஒரு ஆலயமாக இருக்குது. இன்றைக்கி தினம் வந்து பத்து பேர் நூறு பேர் வராங்க, தரிசனம் பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா என்ன ஒன்று, எங்கள் அப்பா கொடுத்த இடம் இருந்தாலும் எனக்கு இடம் பெருசாக இல்லை. எனக்கு தேவை என் தந்தையாரை படுக்க வைக்கணும், என் தந்தையாருக்கு என் தந்தையாராக இருந்து அவரை உட்கார வச்சு அவருக்கு உபசரணம் பண்ணணும். இன்றைக்கி நான் அப்படி தான் பண்ணியிருக்கிறேன். எனக்கு மாதா பிதா குரு எல்லாமே அவர் தான் எனக்கு. இன்றைக்கி
இந்த இந்த இடத்துல பாபா இருக்கிறத எப்ப உணர்ந்தீங்க? ஏதாவது உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காரா? ஏதாவது அற்புதம் நடந்திருக்கா?
எனக்கு அற்புதம்னா எனக்கு நான் இருக்கிறது தான் அற்புதம். நான் இருக்கிறதே ஒரு அற்புதம் தான். இன்றைக்கி நான் அவருக்கு சேவை செய்கிறதே ஒரு அற்புதம் தான். என்னை இந்த அளவுக்கு வந்து என்னை மாற்றினதே ஒரு அற்புதம் தான். நான் எப்படியோ இருந்தேன், இன்றைக்கி வந்து அவரே அடிமையாகி நான் அவருக்கு அடிமை ஆகிட்டேன் நான். அது எனக்கு அதுவே அற்புதம் தான். அற்புதம் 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 ஷீரடி. ஏன்னா தோரகமாயின்றது அவர் வீடு. என்ன இது அவர் வீடு தான். அந்த தோரகமாய் பாபா ஷீரடின்றது ஆலயம். அது தோரகமாயின்னு பின்னாடி அவர் வாழ்ந்த இடம். அதை வீடு வந்து தோரகமாய். அதனால் இது தோரகமாய் பேர் வச்சு யாருமே தோரகமாய் பெரும்பாலும் பேர் வச்சிருக்க மாட்டாங்க. இது வீட்டு உள்ளே இருக்கிறதுனால அவர் தோரகமாய் பேர் வச்சேன். எங்கள் அப்பாவை நான் இந்த இடத்துல தான் படுத்திருந்தார் எங்கள் அப்பா. அவர் இங்கே படுத்திருந்தனால அவரை வந்து ஷீரடிலேருந்து எங்கள் அப்பாவை நினச்சி அவரை இட்டு வந்து இங்கே படுக்க வச்சு எங்கள் அப்பாவுக்கு சேவை செய்கிறேன். தினம் நைட்டில் கால் அமுக்கி விட்றேன், கை அமுக்கி விட்றேன், அவர் வேண்டு செய்கிறேன். ஏன்னா நான் இருக்கும்போது செய்ய முடியல. இப்போ வந்து நான் செய்கிறேன். இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
இந்த கோயிலுக்கு வரணும்னா எப்படி வரணும்னா?
இந்த கோயிலுக்கு வரணும்னா புருஷவாகம் வந்து தனா ஷீட்டு வந்து செல்லப்பா ஷீட்டுன்னு கேட்டால் வந்துடுவாங்க. இல்லை நம்ம வந்து கூகுளில் போட்டால் வந்துடும். ஸ்ரீ சாய் துவாரகமாய் ஆலயம்னு போட்டால் நெட்டில் போட்டால் வந்துடும். இல்லை ஐநாவரம் வந்து ஓட்டேரி வந்து ஓட்டேரி வந்து வரலாம். செல்லப்பா தெரு நம்பர் இரநூத்தி பதினெட்டுங்களா அறுபத்தி ஆறு ஸ்ரீ சாய் துவாரகமாய் ஆலயம்.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் திறந்திருக்கும்?
காலையில் வந்து வியாழக்கிழமை காலையில் வந்து அஞ்சரை மணிக்கு ஆரம்பிக்கிறோம். ஆறு மணி அஞ்சரை மணிக்கு திறக்கிறோம். ஆறு மணிக்கு அபிஷேகம், அபிஷேகம் தொடர்ந்து அதுக்கப்புறம் அலங்காரம், ஆர்த்தி, மதியம் வந்து அன்னதானம், மாலை ஆர்த்தி, மத மாலை பிரசாதம், அப்புறம் இரவு ஆர்த்தி, நான்கு வேளை ஆர்த்தி வியாழக்கிழமை டைமில். மற்ற டைமெல்லாம் வந்து எட்டு மணிக்கு திறக்கிறோம். எட்டு மணிக்கு திறந்து பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறோம். மறுபடியும் மாலை வந்து ஐந்து மணிக்கு திறந்து இரவு எட்டு முப்பது வரைக்கும் இருக்கும். இங்கே இருக்கிற பாபா பவர் எதுவுமே சொல்ல முடியாது. எனக்கு எல்லாமே பவர் தான். எனக்கு எனக்கு அவர் வந்து இங்கே எல்லா இடத்துலையும் இருக்கிறார். அவர் பாபா உருவம் மட்டும் இல்லை, அவர் எங்கே எல்லா இடத்துலையும் இருக்கிறார். இங்கே நீ எங்கே தொட்டாலும் இப்போ இவர் தான் துவாரகமாய், இவர்கிட்டயே ஒரு பவர் இருக்குது. அவர் படுத்துட்டு இருக்கிறாரு, படுத்துருக்க பாபா அவர்கிட்ட பவர் இருக்குது. அவர் முதல்ல முதல்ல அந்த பாபா வந்தாங்க, அந்த பாபா கிட்ட இப்போ இவர் வந்தார். இவர்கிட்ட வந்து வேண்டவங்க கிட்டலாம் என்ன வேண்டுதல் வேண்டுற அந்த வேண்டுதல் நிறைவேறுது அவர்கிட்ட. என்ன இப்போ நான் சொல்கிறத விட வர பக்தர் தான் சொல்லணும், உங்களுடைய என்ன உங்களுடைய குறை நீ நிறைவேறதா அப்படின்ட்டு அவங்க தான் சொல்லணும். எனக்கு வந்து மனப்பூர்வமாக நான் சாமிக்கு தரிசனம் பண்ண நான் மனப்பூர்வமாக செய்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் எனக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எனக்கு வந்து மீண்டும் எனக்கு வந்து ஒரு ஒரு படியாக எனக்கு வந்து மாற்றம் கொடுக்குறாரு, என் கஷ்டங்களை தீர்த்து வர்றாரு. எனக்கு மெயினாக இன்றைக்கி வந்து நான் உசுரோடு இருக்கிறதே இவர் தாங்க. அவர் இல்லைன்னா இன்றைக்கி நான் இல்லை, இன்றைக்கி இல்லை அவர் நடமாட்டமே முடியாது. நான் வந்து முதுகு எலும்பு உடஞ்சி இனி ஒரு ஊனமாக தான் இருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் நாலு பேருக்கு மத்தியில் நான் அதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி ஒரு மனுஷன் நடமாடுறேன்னா உண்மையாக எனக்கு வந்து எனக்கு அவர் தான் எல்லாமே, எனக்கு எல்லாமே அந்த எனக்கு அவர் தான் தாய் தந்தை எல்லாமே.
வேளச்சேரியிலேருந்து வந்திருக்காங்க, அரும்பாக்கத்துலேருந்து வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் ரெட் ஹில்ஸ் தாண்டிலாம் வந்திருக்காங்க. ஒரு நாள் பிரசாதம் எடுத்துகிட்டு வருவாங்க. உங்களை பார்த்ததே இல்லையேன்னு சொன்னால், நாங்கள் ஒன்ஸ் இப்படி வந்து போனோம், அப்போ நீங்கள் வெளிலேருந்து கும்பிட்டு போனேன், எங்கள் வேண்டுதல் நிறைவேறிச்சு, அதான் நைவேத்தியம் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படி நிறைய பேர் வந்து ஒரு இந்த வாரம் அழுதுட்டு போவாங்க. ரெகுலராக வரவங்க அடுத்த வாரமே வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, நான் கண்ணீர் விட்டேன், என் குறை தீர்ந்துருச்சுமான்னு அப்படின்னு. உண்மையிலே இவர்கிட்ட ரொம்ப அற்புதங்கள், அதை உணர்வுபூர்வமாக உணர்ந்தாதான் முடியும்.
முதல் முதலாக நான் வந்து சின்ன இந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணி படுத்துக்கும் போது எனக்கு வந்து ஒருத்தர் சேவை செய்தாங்க. அவங்க வந்து என்ன தெரியுமா, அப்போ வந்து இந்த வழியெலாம் கிடையாது, உள்ளே இப்படி வந்து தான் நான் சாமி தரிசனம் பண்ணோம். அப்போது வந்து ரூம் உள்ளே படுத்திருந்தேன். சின்ன பாபா, மொத்தமே ஆறு இன்ச்சு பாபா தான். அதுக்கு வந்து கட்டிலில் பார்க்கும்போது ஒருத்தர் வந்து ரொம்ப முழுக்க முழுக்க அவங்க சேவை செய்தாங்க. அன்றைக்கி அவங்க சேவை செய்த ஒரு ஆர்வத்தில் நான் வந்து அப்படியே ஒரு ஒரு படிப்படியாக படிப்படியாக இன்றைக்கி வந்து இவங்க வந்து இன்றைக்கி பாபாவுக்கு வந்து அவ்வளோ சேவை. காலையில் வந்தாங்கன்னா நைட்டு வரைக்கும் அவ்வளோ சேவை. இன்றைக்கி இவங்க பார்த்தீங்கன்னா வந்து உடலில் வந்து அதாவது புதகம் பார்த்தீங்கன்னா கை தூக்க முடியாது, கால் தூக்க முடியாது. அந்த வேழைக்கிழமை அந்த பாபா எந்த பவர் எப்படி கொடுப்பாருன்னு தெரியுங்க. வேழைக்கிழமை டைமில் பார்த்து அவ்வளோ சமையல், ஒரே ஆள் சமையல்காரெலாம் கிடையாது. இவங்க எங்கள் மனைவி காலையில் எழுந்தாங்கன்னா குளிச்சுட்டு காலையில் சேர்ந்தாங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணிலாம் அன்னதானம் சேர்ந்து மொத்தம் இருபத்தஞ்சி கிலோ பதினஞ்சு கிலோ சாப்பாடு, சமையல்காரெலாம் இல்லை. முன்னால் பார்த்தீங்கன்னா கை வலிக்குது, கால் வலிக்குது, கழுத்து வலிக்குதுங்க. அந்த வேழைக்கிழமை ஒரு நாள் எந்தமே இருக்காதுங்க. அது அதான் அது அது பெரிய அற்புதம் அதெல்லாம்.
நான்லாம் வந்து இந்த போய் க நைட்டெல்லாம் கஷ்டப்படுவேன். நம்ம வேலைக்கிழமெல்லாம் அந்த ஃபைனல் கார்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் ஒரு வலி கூட இருக்காது. அதெல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து ஒன்று ஒன்று அனுபவபூர்வமாக வந்து அவர்கிட்ட அனுபவம் போய் வந்து அதை வந்து என்ன சொல்கிறதுனே தெரில, வார்த்தையே இல்லை அவர்கிட்ட சொல்கிறதுக்கு. அது மாதிரி ஒரு அற்புதம்.
துவாரகமாய் சாயை நினைத்து வந்து உங்களுடைய பலனை நீங்கள் ஒரு வேண்டுதலை நிறைவேற்றினால் நினைத்தால் அது நிறைவேறும். கண்டிப்பாக செல்லப்பா ஸ்ரீ துவாரகமாயில் நீங்கள் வந்து தரிசிக்க வேண்டும் என்று நான் சாயுடைய பக்தியால் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
துவாரகமாயி சாய்பாபா சக்தியுள்ள பாபா, வந்து கும்பிட்டுட்டு அவரோட அருளை பெறுங்க.
கடந்த ஒன்றரை வருடத்துக்கு முன்னாடி இந்த பாபா என்னை அழைச்சாரு. அப்போத்துலேருந்து நான் இந்த ஆலயத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். வந்த நாள்லேருந்து இது வரைக்கும் எனக்கு வந்து எல்லாமே வந்து சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து ஆலயத்தில் இந்த மாதிரி வேண்டுதலாக வச்சோம்னா இமிடியேட்டாக நிறைவேறுது.
பாபா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாபா நான் நினச்சது காரியத்தை நினைக்கிறது எல்லாமே எனக்கு நிறைவேற்றி தருவார். எப்படியாவது எனக்கு வந்து நான் எங்கே போகும்போதும் எனக்கு அவரோட அருள் கிடைக்கும். வண்டி பின்னாடியாவது அவருடைய ஃபோட்டோ எனக்கு தெரிஞ்சால் எனக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்கும்.
சிவாய நம. ஐயா, நான் பாபா எனக்கு எப்படி வந்தாருனாக்கா, இறைவன் எல்லாருமே யாரையுமே ஒதுக்க மாட்டார். பாபா அவதாரம் செய்தால் அப்படி தான். அஷ்டமி நவமின்னு இருக்குது. மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் அஷ்டமி நவமியில் வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு திதியை வந்து சுவாமிகிட்ட அழுதுச்சான், சாமி என்னை ரெண்டு என் மக்கள் யாருமே ஒதுக்குறாங்க, யாருமே என்னை மதிக்க மாட்டேறாங்க, எனக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுங்கன்னு. அப்போ சுவாமி என்ன பண்ணார், பெருமாள் அவதாரமாக கோகுலாஷ்டமியில் வந்து பிறந்தார், ராமநவமியாக வந்து பிறந்தார். பாபா வந்து ஆறாவது அவதாரமாக பிறந்திருக்கார். அது போல் மக்கள் வந்து யாருமே ஒதுக்குறாங்க, நம்மளை வந்து யாரும் பிடிக்கலன்னு சொல்ல வேண்டாம். யாருக்கு பிடிக்குதோ பிடிக்கல, பாபாவை நிச்சயமாக பிடிக்கும். பாபா என்னை பிடிச்சிருந்தால்தான் அவர் இந்த இடத்துக்கு வர வச்சுருக்காரு. பாபா நன்றி தெரிவிக்கிறது இல்லாமல் இனி வருங்காலத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் எல்லா வித அனுகிரகமும் பண்ணுவார். இவர் பிடித்தவங்க பிடிக்காதவங்க உலகத்தில் யாருக்குமே கிடையவே கிடையாது. அனைவருக்கும் பாபா வந்து பிடிப்பார். அவர் தேவையான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வாழ்க்கையில் தருவார். இந்த அவதாரம் செய்த நாளில் வந்து வணங்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இனி அடுத்து வரக்கூடிய காலங்களும் நன்மைகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நான் இந்த பாபாவுக்கு வந்திருக்கேன்.
வாழ்க்கையில் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. என்னோடய இக்கட்டான சூழ்நிலையிலலாம் அவர் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவரால் நிறைய ந நன்மை கிடச்சிருக்கு. அவரை ஒம்பது வா வாரம் நம்ம வழிபட்டால் அதுக்கான பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் இந்த கோவில்லையும் நல்ல நல்ல மகிமை இருக்குது. சாய் ந சாயை நினச்சி நம்ம என்ன வேணுனாலும் அது கண்டிப்பாக நல்லா நடக்கும்.
சாய்பாபா நிறைய மிராக்கள் பண்ணியிருக்காரு எங்கள் லைஃப்பில். அதுவும் இங்கே நான் வாரம் வாரம் வர்றது பல பிரச்சனைகள் வந்து எனக்கு சால்வ் ஆகுது. ஒரு அளவுக்கு எனக்கு நிம்மதியும் கிடைக்குது. ஓகேவா? நான் வர முடியாத சூழ்நிலை கூட எப்படி இருந்தாலும் பாபா என்னை வந்து அந்த கரெக்டாக அந்த வாரத்துக்கு வர வச்சிடுறாரு.
சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம் ஜெய்.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே சாய்பாபா ரொம்ப பிடிக்கும். நான் சாய்பாபாவுடைய தீவிர பக்தை. அவங்க என் வாழ்க்கையில் வந்து நிறையா அருள் புரிஞ்சிருக்காங்க. ஒரு தடவை என் பொண்ணு கொலுசு காணாமல் போயிடுச்சு. நைட்டு நேரம் நான் வெளியில் எங்கேயோ விழுந்துருச்சு அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் சாய்பாபாவை வேண்டிட்டேன், இந்த மாதிரி என் பொண்ணு கொலுசு கிடச்சிரணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பார்க்குறேன். வெளியிலலாம் போய் எங்கெங்கேயோ தேடினேன், கிடைக்கல. வீட்டில் வந்து பார்க்குறேன், என் வீட்டு வாசல் என் வீட்டுக்குள்ளேயே இருந்தது. அது நான் சாய்பாபாவுடைய அற்புதம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கோயிலுக்கு வர ஆரம்பித்ததுலேருந்து என் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. சாய்பாபாவை நான் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பார்க்குறேன். என் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு சாய்பாபாவுடைய பங்கு பெரும் இதாக இருக்குது.
இது சின்னதாக ஒரு சின்னதாக வச்சிருந்த ஷீரடிலேருந்து பாபா வாங்கிட்டு வந்து சின்னதாக வச்சு வச்சிருந்த ரூபம். அது கொஞ்சம் ப படிப்படியாக வளர்ந்து அவரே வந்து அங்கே வந்துட்டார். என்னன்னா பெரிய கஷ்டம் வர்றது துன்பம் வர்றது சின்னதாக போயிடும் எங்களுக்கெல்லாம். ஆனால் வேண்டி வரவங்க வந்து வேண்டுனாங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேறுது. அது அந்த லாஸ்ட்டில் இருப்பார் பாருங்க, சின்ன குட்டியாக உட்காந்துட்டு இருக்காருல, அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த பாபா. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு அதை விட கொஞ்சம் பெருசு, அதுக்கப்புறம் வந்தவர் தான் இந்த பாபா. இவர் வந்து மூணு வருஷம் ஆகுது கரெக்டாக. கஷ்டம்னு வந்து கேட்டாலும் கஷ்டம் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. குழந்தை இல்லைன்னு கேட்டாலும் அதுவும் பண்ணி கொடுப்பாரு. குடும்பத்தில் பிரச்சனைன்னா அதுவும் பண்ணி கொடுப்பாரு. அவங்க என்ன நினச்சி வராங்களோ அது நிறைவேறும். நம்ம சொல்லிலாம் எதுவும் கிடையாது, அவங்களாம் வேண்டிக்கணும் எது வந்தாலும். அப்போ நம்ம சொல்லினா நம்ம கம்பல் பண்ணுற மாதிரி ஆகிடும் அதெல்லாம்.
இங்கே இருக்கிற பாபா எல்லா பாபாவோட இப்போ ரொம்ப பிரசித்தமாக இருக்காரு. நல்ல அருள் இருக்குது. வந்து நம்ம நினச்ச என்ன வேண்டுறோமோ அதை வந்து இமீடியட்டாக நிறைவேற்றி கொடுக்குறாரு.
பாபாவின் அற்புதங்களில் இந்த சிறப்புகள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் பாபா அற்புதங்கள் நிகழ்த்துவார்.